சிக்கி கொண்டன.
சிக்கிக்கொள்ள
சிக்கிக்கொள்ள அந்த முகாமில் இருந்தவர்களுடைய தாக்குதலில் அவ்வளவு பேரும் கொல்லப்படுகினார்.
அவளை கொல்லப்படும். இதுல இப்ப
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் செல்லக்கிளியம்மானுடைய பங்கு அதில் ஒரு மிகவும் ஒரு பாரிய பங்கு.
அந்த செல்லக்கிளி அம்மாவுடைய பங்கு அதுல ஒரு காரியம்.
ஏனென்றால் அந்த முகாமில
செல்லக்கிளிக்கு ஓரளவுக்கு இவருடைய முதலே
ஓரளவுக்கு இவர்களுடைய முதலே அவர் சில
போலீஸ் ஸ்டேஷன் சில பழக்கங்கள் ஓரளவு அவருடைய
போலீஸ் ஸ்டேஷன்களில் போலீஸ்காரரோட சில பழக்கங்கள் இருந்தாலும் ஓரளவு அந்த அவருடைய ஸ்டேலை ஸ்டேர்லிங் எஸ்எம்ஜி எப்படி இயக்குதுன்றதை கவனித்து வச்சிருந்தார்.
அவர் செல்லக்கிளி
அவர் செல்லக்கிளியை கொண்டு போய் அந்த எஸ்எம்ஜியை பறிச்செடுத்து அவர் தான் இவ்வளவு பேரையும் சுடக்கூடியதாக இருந்தது.
பறிச்செடுத்து அவர் தான் சுடக்கூடியதாக.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இப்படியான ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவத்தில் இவர்கள் வந்து சிக்கி கொண்டதால இவர்கள் அழிக்கப்பட்டதோட ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுது அங்கே. அதாவது அந்த ரகசிய புலனாய்வுடைய ஒரு கட்டமைப்பு. ஏன்னா முதல் கொல்லப்பட்டவர்கள் சாதாரண போலீஸ் அதிகாரிகள். பிறகு இதில் அந்த முழு விசாரணைகளுக்குமே பொறுப்பாக அதுவும் ஸ்ரீலங்கா சங்கத்தால் நியமிக்கப்பட்ட இன்ஸ்பெக்டரும் சப் இன்ஸ்பெக்டரும் கொல்லப்பட்டதால பெரிய ஒரு பின்னடைவு அவர்களுக்கு ஏற்படுது. மற்றது அப்புறம் அப்போ அந்த நேரமே நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு க கவிதையை அப்போ காசி எண்ணெய் இருந்தவர் காசி எண்ணெய்ட்டு எழுதி எடுத்துக்கொண்டு வந்திருந்தாங்க. அதுதான் அந்த வாருங்கள் புலிகளே தமிழீழம் காண்போம், வாழ்வா சாவா ஒருகை வார்ப்போம், முந்தைய எங்கள் தந்தை ஆண்ட முற்றம் அல்லவா, முடி சுமந்து நாங்கள் ஆண்ட கொற்றம் அல்லவா, இந்த மண்ணின் மக்கள் எங்கள் சுற்றம் அல்லவா, தமிழீழ மண்ணை மறந்து வாழ்தல் குற்றம் அல்லவா. அந்த பாட்டை எழுதி கொண்டு வந்து அப்ப அதை அப்ப அந்த நேரம் பயிற்சியை கொடுத்துட்டு கூட்டிக் கொண்டு செல்லக்கிளி தான் கூட்டிக் கொண்டு போவார் எல்லாரையும் முன்னால. அவர் என்ன பாடி பாடி தான் கூட்டிக் கொண்டு போவார். வாருங்கள் புலிகளே tamilsong எல்லாருமே அவருக்கு பின்னால் தெரிகிறது. அப்ப காட்டுக்குள்ள அவர் அந்த பயிற்சி போராளி எல்லாம் அவருக்கு பின்னால் தான் தெரியும். நாங்கள் அப்ப அந்த நேரம் கொஞ்சம் பேருக்கு தான் பயிற்சி கொடுத்தோம். ஒரு
வாருங்கள் புலிகளே தமிழீழம் காப்போம், வாழ்வா சாவா ஒருகை பார்ப்போம். முந்த எங்கள் தந்தை வாழ்ந்த முற்றமல்லவா, முடி சுமந்து நாங்கள் ஆண்ட கொற்றமல்லவா, இந்த மண்ணின் மக்கள் எங்கள் சுற்றமல்லவா, தமிழ் ஈழ மண்ணை மறந்து வாழ்தல் குற்றமல்லவா. வாருங்கள் புலிகளே தமிழீழம் காப்போம், வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம்.
வாருங்கள் புலிகளே, Tamil Eelam காப்போம். வாருங்கள் புலிகளே, Tamil Eelam காப்போம். வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம். வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம். வாருங்கள் புலிகளே, Tamil Eelam காப்போம். முந்தையங்கள் தந்தை வாழ்ந்த முற்றமல்லவா, முடி சுமந்து நாங்கள் ஆண்ட கொற்றமல்லவா. முந்தையங்கள் தந்தை வாழ்ந்த முற்றமல்லவா, முடி சுமந்து நாங்கள் ஆண்ட கொற்றமல்லவா. இந்த மண்ணின் மக்கள் எங்கள் சுற்றமல்லவா. tamil ஞாலம் போற்ற வாழ்ந்தோம் இந்த கோலம் நல்லதா, நாலு திக்கும் நம்மை அடிமை என்று சொல்வதா. ஞாலம் போற்ற வாழ்ந்தோம் இந்த கோலம் நல்லதா, நாலு திக்கும் நம்மை அடிமை என்று சொல்வதா. ஈழ மண்ணில் எங்கள் கண்ணீர் நாளும் வீழ்வதா, அட இன்னும் இன்னும் வேற்றினத்தார் எம்மை ஆழ்வதா. ஈழ மண்ணில் எங்கள் கண்ணீர் நாளும் வீழ்வதா, அட இன்னும் இன்னும் வேற்றினத்தார் எம்மை ஆழ்வதா. இன்னும் இன்னும் வேற்றினத்தார் எம்மை ஆழ்வதா. வாருங்கள் புலிகளே, Tamil Eelam காப்போம்.
தமிழர் பிள்ளை கூண்டில் வாழும் அடிமை பிள்ளையா, தடிமரத்தின் பிள்ளையா, உணர்ச்சி இல்லையா? தமிழர் பிள்ளை கூண்டில் வாழும் அடிமை பிள்ளையா, தடிமரத்தின் பிள்ளையா, உணர்ச்சி இல்லையா? தமிழா உனக்கு என்ன போர் ஓர் தொல்லையா? உன் தாய்முளைப்பால் வீரம் நெஞ்சில் பாயவில்லையா? தமிழா உனக்கு என்ன போர் ஓர் தொல்லையா? உன் தாய்முளைப்பால் வீரம் நெஞ்சில் பாயவில்லையா? தாய்முளைப்பால் வீரம் நெஞ்சில் பாயவில்லையா? வாருங்கள் புலிகளே, தமிழ் Eelam காப்போம். வேல் பிடித்து வாழ்ந்த கூட்டம் கால் பிடிக்குமா? வீழ்ந்த வாழ்வு மீள இன்னும் நாள் பிடிக்குமா? வேல் பிடித்து வாழ்ந்த கூட்டம் கால் பிடிக்குமா? வீழ்ந்த வாழ்வு மீள இன்னும் நாள் பிடிக்குமா? தோள் நிமிர்த்தி தமிழர் தானை போர் தொடுக்குமா? எங்கள் சோழ சேர பாண்டியர் போல் பேரெடுக்குமா? தோள் நிமிர்த்தி தமிழர் தானை போர் தொடுக்குமா? எங்கள் சோழ சேர பாண்டியர் போல் பேரெடுக்குமா? சோழ சேர பாண்டியர் போல் பேரெடுக்குமா? வாருங்கள் புலிகளே, தமிழ் Eelam காப்போம். வாருங்கள் புலிகளே, தமிழ் Eelam காப்போம். வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம். வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம்.
வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம், வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம்.
வாருங்கள் புலிகளே, தமிழ் Eelam காப்போம்.